வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். வரலாற்று சிறப்புமிக்க வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இருக்குல்ல, அது மக்களவையில் சக்சஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற, வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் நேற்று வெளிவந்திருக்கு. டோட்டலாக இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு 288 பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, 232 பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்டிஏல இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இந்திய அலையன்ஸில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பல்வேறு சாதனைகளை படைச்சிருக்காரு 2014 இருந்து. அந்த சாதனைகளுடைய வரிசையில் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவும் அடங்கும். ராமர் கோவில் டன், ஆர்டிகிள் 370 தூக்கி குப்பை தொட்டிக்குள்ள வீசினது done, citizenship amendment act done, முத்தலாக் தடை சட்டம் டன், வக்ஃபு சட்ட திருத்த மசோதா டன், 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் 33% ரிசர்வேஷன் ஃபார் உமன் டன். அடுத்து பொது சிவில் சட்டம் மற்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல், இது ரெண்டு மட்டும்தான் பேலன்ஸு. 2029க்குள்ள இதுவும் டன் ஆகும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. இப்போ இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வெற்றி அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, லோக்சபால வெற்றி அடைஞ்சிருச்சு. அடுத்து ராஜ்யசபா, அதுவும் சக்சஸ் ஆயிரும். கூடிய விரைவாக இந்த பில் வந்து சட்டமாக வந்து மாறிடும். இப்போ விஷயம் என்னன்னா, இதுக்கு இந்தி கூட்டணி கதற ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவுடைய எம்பி ஆ ராசா இருக்கார்ல, அவர் என்ன கருத்தை தெரிவிச்சிருக்காருன்னா, வக்ஃபு மேம்பாடு அப்படிங்கிற பேர்ல வக்ஃபு சொத்துக்களை மத்திய அரசாங்கம் அபகரிக்க நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு ஒன்றை வச்சு கோவிலுடைய சொத்துக்களை நீங்க அபகரிக்க நினைக்கிறீங்களே, அது மட்டும் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த ஒரு டிபேட் ஒரு பக்கம் நடக்குது. இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இருக்குல்ல, இது குறித்து பாராளுமன்றத்தில் லோக்சபால 12 மணி நேர டிபேட் நடந்திருக்கு. அந்த டிபேட்டுக்கு பிறகு முறையாக ஓட்டெடுப்பு நடத்தி அதுல இந்த பில் வந்து பாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்ப இந்த வக்ஃபு சட்டத்துல செக்ஷன் 40 அப்படிங்கிற ஒரு பிரிவு இருந்துச்சு. இந்த செக்ஷன் 40 என்ன தெரியுமா சொல்லுது? எந்த சொத்தையும் வக்ஃபு சொத்து அப்படின்னு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இருந்துச்சு. எப்படி? எந்த சொத்தையும் வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இருந்துச்சு. அதை வந்து இப்போ வந்து நீக்கியிருக்காங்க. எந்த சொத்தையும் எங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் வக்ஃபு போர்டுக்கு இனி கிடையாது அப்படின்னு செக்ஷன் 40 நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த திருத்த மசோதாவிலேயே மிக முக்கியமான அம்சம். இனி வக்ஃபு போர்டு இது எங்களுடைய சொத்து, அது எங்களுடைய சொத்து அப்படின்னா ஆதாரம் இல்லாமல் அவங்களால பேச முடியாது. முன்னாடி ஆதாரம் இல்லாம அது எங்களுடைய சொத்து அப்படின்னு எதை வேணாலும் அறிவிக்கலாம். இன்னொரு ஷாக் என்ன தெரியுமா? இந்தியா முழுவதும் 31 லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா வக்ஃபு போர்டுக்கு இருக்கு. அதுல 20 லட்சத்துக்கும் அதிகமான ஏக்கர் சொத்துக்கள் 2013 திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இந்த வக்ஃபு சட்டத்துல சில திருத்தங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த அமெண்ட்மெண்ட்ல வக்ஃபு போர்டுக்கு பல்வேறு அதிகாரங்களை வந்து வழங்கினாங்க காங்கிரஸ் அரசாங்கம். அதன் விளைவாக கடந்த 10 வருடத்தில் 10-12 வருடத்தில் மட்டும் 20 லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான சொத்துக்கள் வந்து ஆட் ஆயிருக்கு வக்ஃபு போர்டுக்கு கீழே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை வக்ஃபு போர்டுடைய அதிகாரம் எல்லாத்தையும் வந்து சுருக்கி பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி அவங்க நினைச்சா எதை வேணாலும் எங்களுடைய சொத்துன்னு அறிவிக்கலாம். இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் சொல்லணும், அவர் சொன்னாதான் இது வந்து வக்ஃபு போர்டுடைய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரிக்குள்ளே போகும். ஸோ இது மாதிரி நிறையா திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நாடு முழுவதும் பல்வேறு இஸ்லாமியர்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், இங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். எந்த சொத்தையும் எங்களுடைய சொத்து அப்படின்னு வக்ஃபு போர்டு வந்து அறிவிக்கிற அதிகாரம் இருந்துச்சுல, அந்த அதிகாரத்தின் காரணமாக ஏழை முஸ்லீம்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க கடுமையாக. இப்போ இதுல திருத்தம் கொண்டு வந்திருக்காங்களே, அந்த செக்ஷன்லாம் நீக்கியிருக்காங்களே, அதனால ஏழை இஸ்லாமியர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. இனி வக்ஃபு போர்டு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இஸ்லாமியர்கள், சில ஏழையான இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட சில நிலம் இருக்கும், அது எங்களுடைய சொத்து அப்படின்னு வக்ஃபு போர்டு இனிமேல் சொல்ல முடியாது. ஸோ இதனால நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஸ்வீட்டு கொடுத்து மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. Thank you Modiji அப்படிங்கிற பதாகைகள்லாம் பிடிச்சிட்டு நாடு முழுவதும் கொண்டாட்டங்களை வந்து பார்க்க முடியுது. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய இந்த சட்ட திட்டங்கள் காரணமாக இந்திய இஸ்லாமியர்கள் யாருக்கும் பாதிப்பே கிடையாது. எப்போதுமே நீங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அதை கொண்டு வரும்போது இந்திய இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, நாட்டை விட்டு வெளியேற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பாலிடிக்ஸ் பண்ணாங்க. யாரையாவது நாட்டை விட்டு வெளியேற்றினாங்களா? இல்ல. அப்ப இந்திய இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவும் இஸ்லாமியர்களுக்கு பெரிய பெனிஃபிட், பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு மசோதா அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய பார்வை என்ன? வக்ஃபு சட்ட திருத்த மசோதா குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.